Hi குட்டீஸ், welcome back to சின்னஞ்சிறு கிளியே. இன்னைக்கு இந்த எபிசோட்ல உங்க எல்லாரும் சந்திப்பதில் எங்களுக்கு ரொம்ப மகிழ்ச்சி. ஏன்னா இத்தனை நாள் உங்களுடைய ஆதரவு ரொம்ப அதிகமாகவே தான் இருந்துட்டு இருந்திருக்கு. இன்னைக்கு உங்களுக்காக ரொம்ப ஸ்பெஷலான நிறைய விஷயங்கள் நாங்கள் வச்சுட்டு இருக்கோம். ஆனா அதுக்கு முன்னாடி நம்ம எப்பவுமே பண்ணக்கூடிய அந்த டங் ட்விஸ்டரை இன்னைக்கு ப்ராக்டிஸ் பண்ணிக்கலாமா? கொக்கு நெட்ட கொக்கு, நெட்ட கொக்கு இட்ட முட்டை கட்ட முட்டை, கொக்கு நெட்ட கொக்கு நெட்டு கொக்கை இட்ட முட்டை கட்ட முட்டை. இதனால ஃபாஸ்டா சொல்லி ட்ரை பண்ணி பாருங்க, ரொம்ப எக்ஸைட்டிங்கா இருக்கும்.
சின்னஞ்சிறு கிளியே.
என்ன குட்டீஸ், எல்லாரும் டங் ட்விஸ்டர்ஸ் ட்ரை பண்ணி பாத்தீங்களா? இன்னைக்கு நம்மளுடைய முதல் செக்மெண்டான சுரம் கற்றல்ல பாடலாசிரியர் கல்பலதிகா அவர்கள் செந்தமிழ் நாடெனும் போதினிலே அப்படிங்கிற பாரதியாரோட அற்புதமான பாடல் தான் நமக்கு சொல்லிக் கொடுக்க போறாங்க. வாங்க போய் கேட்டுட்டு வந்துடலாம்.
சுரம் கற்றல்.
ஹாய் குட்டீஸ்.
Hello ma'am.
எப்படி இருக்கீங்க?
நல்லா இருக்கோம் மேம்.
பாரதியார் எழுதின பேட்ரியாட்டிக் சாங் பார்க்க போகிறோம். ட்ரெடிஷ்னல் டியூனில் திஸ்ரா ஆதி தாளம்ல இருக்கு. கற்றுக்கலாமா? செந்தமிழ் நாடெனும் போதினிலே இன்ப
செந்தமிழ்நாடெனும் போதினிலே இன்ப
தேன் வந்து பாயுது காதினிலே,
தேன் வந்து பாயுது காதினிலே.
எங்கள் தந்தையர் நாடென்ற பேச்சினிலே ஒரு
எங்கள் தந்தையர் நாடென்ற பேச்சினிலே ஒரு
சக்தி பிறக்குது மூச்சினிலே,
சக்தி பிறக்குது மூச்சினிலே.
செந்தமிழ் நாடெனும் போதினிலே இன்பத்தேன் வந்து பாயுது காதினிலே,
செந்தமிழ் நாடெனும் போதினிலே இன்பத்தேன் வந்து பாயுது காதினிலே.
எங்கள் தந்தையர் நாடென்ற பேச்சினிலே ஒரு சக்தி பிறக்குது மூச்சினிலே,
எங்கள் தந்தையர் நாடென்ற பேச்சினிலே ஒரு சக்தி பிறக்குது மூச்சினிலே.
வேதம் நிறைந்த தமிழ்நாடு உயர்,
வேதம் நிறைந்த தமிழ்நாடு உயர்,
வீரம் செறிந்த தமிழ்நாடு,
வீரம் செறிந்த தமிழ்நாடு.
வேதம் நிறைந்த தமிழ்நாடு உயர்,
வேதம் நிறைந்த தமிழ்நாடு உயர்,
வீரம் செறிந்த தமிழ்நாடு,
வீரம் செறிந்த தமிழ்நாடு.
நல்ல காதல் புரியும்
நல்ல காதல் புரியும்
அறம்பயிர் போலிளம்
அறம்பயர் போலிளம்
கன்னியர் சூழ்ந்த தமிழ்நாடு,
கன்னியர் சூழ்ந்த தமிழ்நாடு.
நல்ல காதல் புரியும்
நல்ல காதல் புரியும்
இளம்பயிர் போலிளம்
அறம்பயம் போலிலம்
கன்னியர் சூழ்ந்த தமிழ்நாடு.
கண்ணிய சூழ்ந்த தமிழ்நாடு.
செந்தமிழ்நாடெனும் போதினிலே இன்ப
செந்தமிழ்நாடெனும் போதினிலே இன்ப
தேன் வந்து பாயுது காதினிலே.
தேன் வந்து பாயுது காதினிலே.
எங்கள் தந்தையர் நாடென்ற பேச்சினிலே ஒரு
எங்கள் தந்தையர் நாடென்ற பேச்சினிலே ஒரு
சக்தி பிறக்குது மூச்சினிலே.
சக்தி பிறக்குது மூச்சினிலே.
காவிரி தென்பெண்ணை பாலாறு
காவிரி தென் பெண்ணை பாலாறு
தமிழ் கண்டதோர் வையை பொருணை நதி.
தமிழ் கண்டதோர் வையை பொருணை நதி.
காவிரி தென்பெண்ணை பாலாறு
காவிரி தென் பெண்ணை பாலாறு
தமிழ் கண்டதோர் வையை பொருணை நதி.
தமிழ் கண்டதோர் வையை பொருணை நதி.
என மேவிய ஆறு
என மேவிய ஆறு
பல ஓட திரு
பலவோட திரு
மேவி செழித்த தமிழ்நாடு.
மேனி செழித்த தமிழ்நாடு.
என மேவிய ஆறு பல ஓட திரு
என மேவிய ஆறு
பல ஓட திரு
பலவோட திரு
மேவி செழித்த தமிழ்நாடு.
மேனி செழித்த தமிழ்நாடு.
செந்தமிழ்நாடெனும் போதினிலே இன்ப
செந்தமிழ்நாடெனும் போதினிலே இன்ப
தேன் வந்து பாயுது காதினிலே.
தேன் வந்து பாயுது காதினிலே.
எங்கள் தந்தையர் நாடென்ற பேச்சினிலே ஒரு
எங்கள் தந்தையர் நாடென்ற பேச்சினிலே ஒரு
சக்தி பிறக்குது மூச்சினிலே.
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 இன்னைக்கு ஒரு அருமையான பேட்ரியாட்டிக் சாங் பார்த்தோம். பாரதியார் எழுதின பேட்ரியாட்டிக் சாங். அடுத்த நிகழ்ச்சியில இன்னொரு ஒரு அருமையான பாடலோட உங்களை எல்லாரையும் சந்திக்கிறேன்.
என்ன குட்டீஸ், நல்லா பாட்டு பாடி என்ஜாய் பண்ணீங்களா? இப்போ உங்களுக்கு ஒரு விடுகதை. பார்த்தால் கல் மாதிரி இருக்கும், ஆனா பல் பட்டால் நீராகிவிடும். அது என்ன? நீங்க யோசிச்சுட்டே இருக்கிறதுக்குள்ள நம்ம அடுத்த செக்மெண்ட்டுக்கு போயிடலாம். அடுத்த செக்மெண்ட் தான் கதைக்கிளி. இன்னைக்கு கதையாசிரியர் முனைவர் சாந்தகுமாரி சிவகடாட்சம் அவர்கள் இன்னா செய்யாமைன்ற அதிகாரம் திருக்குறள்ல இருந்து எடுத்து ஒரு அழகான பண்பு கதையை சொல்ல போறாங்க. வாங்க கேட்டுட்டு வந்துடலாம்.
கதைக்கிளி.
பிள்ளைங்களா எல்லாம் நல்லா இருக்கீங்களா? இன்றைக்கி ஒரு கதை கேட்கலாமா? திருக்குறள்லேருந்து இன்னா செய்யாமை அன் என்கிற அந்த அதிகாரத்துலேருந்து ஒரு கதையை நான் உங்களுக்கு சொல்கிறேன். இது நான் எழுதின கதை. மருதநாயகம் மருத்துவக் கல்லூரின்றது ரொம்ப ஃபேமஸான கல்லூரியாக சென்னையில் இருந்தது. அது சென்னையிலேருந்து முப்பது கிலோமீட்டர் தள்ளி இருந்தது, பத்து ஏக்கர் நிலப்பரப்பில். அந்த கல்லூரி வந்து மருத்துவத்துறைகள் பல சேர்ந்த மருத்துவ மனையும் இருந்தது. அது கூட சேர்ந்து கல்லூரியும் இயங்குறதுனால அங்கே எப்போ பார்த்தாலும் திருவிழா போல் கூட்டம் இருந்துக்கிட்டே இருக்கும். அந்த கல்லூரியில் வந்து நல்லா படித்து மெரிட்டில் வந்த பசங்களும் படிக்கிறாங்க, பணக்கார வீட்டு பசங்களும் படிக்கிறாங்க. இங்கே ரமேஷ் அங்கே ஒரு மாணவன். அவன் வந்து சாதாரண ஏழை குடும்பம், அதாவது ஒரு விவசாய கும குடும்பத்துலேருந்து வந்தவன். அவன் வந்து மெரிட்டில் பாஸ் ஆகி வந்தது அங்கே படிக்கிறான். அவனுடைய அப்பா வந்து ஒரு விவசாயி. அவர் வந்து ரொம்ப கஷ்டப்பட்டு உழைச்சி அதில் விவசாயத்தில் வர பணத்தை அவனுக்கு மாதம் மாதம் அனுப்புவார். அவன் கல்லூரியில் நின்றுட்டு இருக்கும்போது அவனுடைய ஃப்ரெண்டு செங்குட்டுவன் வந்து அவன் தோளில் ஓங்கி தட்டுறான். அப்பா ஏன்டா இப்படி அடிக்கிற அப்படின்னு கேட்குறான். அவன் சொல்கிறான், வரியாடா இன்றைக்கி வெளியில் போய் சாப்பிட்லாம், இந்த ஹாஸ்டல் சாப்பாடை சாப்பிட்டு சாப்பிட்டு நாக்கு செத்து போச்சுடா. இல்லைடா மாத கடைசி, என் கையில் பணம் இல்லை. டேய் நம்மளுடைய ஃப்ரெண்டு காந்தன் இருக்கான்ல, அவன் வந்து எல்லாரையும் கூட்டிக்கிட்டு ரெஸ்டாரண்ட் போ போகிறான்டா. அவன் என்னடா ரொம்ப பணக்கார வீட்டு பையன், அவன் அதெல்லாம் செய்யலாம், என்னால் முடியுமா சொல்லு. அது இல்லாமல் அவங்க அப்பா ஒரு தொழிலதிபர், அவன் நாளைக்கு படித்து பாஸ் ஆனால் ஒரு பெரிய மருத்துவமனை கட்டி கொடுத்துருவாரு, அங்கே போய் நம்ம அவங்கக்கிட்ட வேலை செய்ய வேண்டி வந்தாலும் வரலாம். ஏன்டா எப்போ பார்த்தாலும் நீ காந்த நான் கண்டா அவ்வளோ பொறாமையாக பேசுகிற? பொறாமை இல்லைடா, சரி வாடா நம்ம போய் ஹாஸ்டல்லையே சாப்பிட்லாம். ரெண்டு பேரும் கிளம்பி போயிடுறாங்க. காந்தன் வந்து நிஜமாகவே ரொம்ப நல்ல மனசை படித்தவன், ஆண் அழகன். அந்த கல்லூரியில் மோகனான்னு ஒரு பொண்ணு இருக்கா. அவள் வந்து இவன் மேலே ரொம்ப அன்பு கொண்டு இருக்கா. ஆனால் ரமேஷுக்கு அந்த மோகனாவை ரொம்ப பிடிக்கும். ஆனால் அவன் நினைக்கிறான், ஆமாம் நான் ஒரு விவசாயி, என்கிட்ட பணம் ஒன்றும் இல்லை, பார்க்கவும் சுமாராக தான் இருக்கேன். காந்தன் அவன் பேருக்கேற்றா போல் ரொம்ப அழகாக இருக்கான், மோகனா என்ன விரும்புவாளா அப்படின்னு அவன் மனசுக்குள்ளே நினைக்கு நினைக்க நினைக்கும் போது அவனுக்கு மேலும் காந்தன் மேலே பொறாமை வருது. சரி அன்றைக்கி என்னென்னா எல்லாரும் பசங்கள்லாம் ஏதோ ஒரு இடத்த நோக்கி ஓடுறாங்க. என்ன ஏன் எல்லோரும் இப்படி போகிறாங்க அப்படின்னு பார்த்தா அன்றைக்கி காந்தனுக்கு வந்து பிறந்த நாள். அதனால் அவங்க அப்பா வந்து அவனுக்கு ஒரு உயர்ந்த காரை வந்து பரிசாக கொடுத்துருக்காரு. அந்த காரை பார்க்கறதுக்கும் காந்தன் வந்து அந்த காரில் தன்னுடைய ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் கூட்டிகிட்டு ஒரு ரவுண்டு போகிறான் அப்படின்னு தெரிஞ்சு எல்லாரும் போய் அதை பார்க்குறாங்கன்னு சொன்னான். செங்குட்டுவன் அங்கே வரான். ஏய் வாடா ரமேஷ், நம்மளும் போய் அந்த காரை பார்க்கலாம், அதில் ஒரு சவாரி போகலாம். போடா, வேறு வேலை இல்லை, அவனே ரொம்ப அழட்டிக்கிறான், நான்லாம் வரல, போ போ அப்படின்னு சொல்லிடுறான் ரமேஷ். அப்புறம் கொஞ்ச நாள் ஆகுது. திடீர்னு வந்து கல்லூரியில் எல்லாரும் கவலையோடு இருக்காங்க. பசங்கள்லாம் என்னமோ குசு குசுன்னு பேசிக்கிறாங்க. என்னன்னு பார்த்தா நம்ம காந்தன் வச்சுருந்தான்ல அந்த பெரிய உயர்ந்த காரு, அது வந்து திடீர்னு ஆக்சிடெண்ட் ஆகி பிரேக் பிடிக்காமல் ஆக்சிடெண்ட் ஆகி அவனுக்கு காலில் அடிபட்டு ரொம்ப சீரியஸாக இருக்கான் ஹாஸ்பிட்டலில் அப்படின்னு செய்தி வந்தது. பார்த்தா அந்த காரு வந்து ரொம்ப சேதம் அடைஞ்சாலும் நல்ல காலம் அது இன்சூரன்ஸ் பண்ணியிருந்தாலும் அது திருப்பியும் வாங்கிக்கலாம் அப்படின்னு பேசிக்கிட்டாங்க. ஒரு நாலு மாதம் கழித்து காந்தன் கல்லூரிக்கு வரான், நுண்டிக்கிட்டே வரான். அதை பார்த்தோன்னே ரமேஷுக்கு ரொம்ப சந்தோஷம். ஆ நல்லா காருன்னு அழட்டிக்கிட்டான், காரும் நல்லா ஆக்சிடெண்ட் ஆகி பாழாக போச்சு, இப்போ பாரு காலம் எப்படி நோண்டுறான் அப்படின்னு சந்தோஷப்படுறான் உள் மனசில். அப்படி அது ஒரு ரெண்டு மூணு வருஷம் போகுது. போன அப்புறம் கடைசி வருஷம் மருத்துவ கல்லூரியில் வந்து கடைசி வருஷம் அது. அந்த பரீட்சை எழுத அந்த டைம் வந்துடுச்சு. அந்த பரீட்சையில் பாஸ் பண்ணால் தான் அவங்க வந்து அடுத்தது ஹவுஸ் சர்ஜன் அப்படின்னு அந்த அடுத்த இடத்துக்கு போகலாம். எல்லாரும் ஃபீஸ் கட்டிட்டாங்க. தங்களுடைய விளையாட்டெல்லாம் மூட்டை கட்டிட்டு எல்லாரும் உட்காந்து சீரியஸாக படிக்கிறாங்க. ரமேஷ் மட்டும் ரூமில் உட்காந்து ரொம்ப கவலையோடு உட்காந்துருக்கான். செங்குட்டுவன் வரான். ஏன் ஏண்டா படிக்கலையா, ஏன் இவ்வளோ கவலையாக உட்காந்துட்டு இருக்க அப்படின்னு கேட்குறான். நான் என்னத்தடா சொல்லுவேன், இந்த வருஷம் பரீட்சைக்கு என்னால் பணம் கட்ட முடியலடா. எங்கள் அப்பா இப்போ தான் ஃபோன் பண்ணார், சரியாக விவசாயத்தில் வந்து பயிர் சரியாக எல்லாம் என்னவோ ஒரு பூச்சினால் அழிஞ்சு போச்சான். வீடையும் இருந்த ஒரே வீடையும் விற்றுட்டோம், அஞ்சு ஏக்கர் நிலம் இருந்துச்சு அதையும் விற்றுட்டோம் என்னுடைய படிப்புக்காக. அதனால் இந்த வருஷம் என்னால் பணம் கட்ட முடியாது, யார்கிட்டயோ கேட்டு பார்த்தேன் யாரும் இல்லைன்னு சொல்லிட்டாங்க. நீ பேசாமல் மூட்டை கட்டிட்டு ஊரை வந்து சேரு, அடுத்த வருஷம் எழுதிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டாருடா. ஐயோ என்னடா இப்படி சொல்கிற? ஆமாண்டா என்ன பண்ணுறது, எல்லாம் என் தலையெழுத்து அப்படின்னு சொல்கிறான் ரமேஷ். அப்புறம் அன்றைக்கி நைட்டு பஸ்ஸில் திருவண்ணாமலை அவனுடைய ஊர், அது போகிறதுக்காக டிக்கெட்லாம் வாங்கிட்டு ஹாஸ்டல் ரூமில் படுத்துட்டு அழுதுகிட்டே இருக்கான். அப்போ யாரோ டொக் டொக்குன்னு கதவை தட்டுறாங்க. யார் அது அப்படின்னு எழுந்து போய் கதவை திறந்தா அங்கே காந்தன் நின்றுட்டு இருக்கான். ஆ வாங்க காந்தன் வாங்க அப்படிங்கிறான் ரமேஷ். சரி முதல்ல போய் கதவை தாப்பாள் போட்டு வா அப்படின்றான் காந்தன். போட்டுட்டு வந்தவுடனே காந்தன் சொல்கிறான், ரமேஷ் நீ ப பரீட்சைக்கு கட்ட பணம் இல்லாமல் கஷ்டப்படுறியாமே, இந்தா இந்த பணத்தை வச்சுக்கோ, நீ போய் முதல்ல பரீட்சைக்கான அந்த தொகையை கட்டிட்டு வா. ஏன்னா நீ ரொம்ப அறிவாளி, எதிர்காலத்தில் நீ ஒரு பெரிய டாக்டராக வருவ, பெரிய மலு மறுமலர்ச்சியை வந்து இந்த துறையில் கொண்டு வருவ என்ற நம்பிக்கை எனக்கு உண்டு. அதனால் நீ வந்து பரீட்சை எழுதாமல் இருக்கக்கூடாது, இந்த பணத்தை வாங்கிக்கோ.
அவ்வளோதான். காந்தன் இதை சொல்லி முடித்தோடனே ரமேஷ் கதறி அழுதுகிட்டு அவன் காலில் விழுந்து அவன் காலை கட்டிக்கிட்டான். அப்பா காந்தா, உனக்கு எவ்வளோ பெரிய மனசு, நான் எவ்வளோ கீழ்த்தரமானவன், உன் காரு ஆக்சிடெண்ட் ஆச்சே, அது வந்து நேச்சுரலாக ஆகலை, நான் தான் உன் மேலே பொறாமை கொண்டு அந்த கார் ஒயரை நான் துண்டிச்சு விட்டேன், அந்த பிரேக் ஒயரை அப்படின்னு சொல்லி அழறான். உடனே காந்தன் சொன்னான் சிரிச்சுக்கிட்டே, இது நீ தான் செஞ்ச அப்படின்னு எனக்கு தெரியும், ஏன்னா உன்னுடைய ரூம் வேட்டு செங்குட்டுவன் வந்து உன்னுடைய ட்ராயரில் கட்டிங் பிளேயரை பார்த்தானா, எதுக்காக இதை நீ வச்சுருக்க அப்படின்னு விசாரித்த போது நீ காலேஜ் டெக்னீஷியன்கிட்ட வாங்கின அப்படின்னு தெரிய வந்திருக்கு, இதை வச்சு நீ என்ன செய்ய போகிற அப்படின்னு பின்னாலே வரும்போது நீ இந்த காரினுடைய என் காரினுடைய பிரேக் ஒயரை வெட்டுறதை பார்த்துருக்கான், என்கிட்ட வந்து அவன் அதை சொல்கிறதுக்குள்ளே நான் காரை எடுத்துகிட்டு போயிட்டேன், எனக்கு தெரியும். அவன் உடனே செங்குட்டுவன் சொன்னால் நம்ம போலீஸுக்கு சொல்லலாம்னு சொன்னான். போலீஸ் சொன்னால் நீ வந்து உன்னை கைது செய்வாங்க, உன்னுடைய குடும்பமே வந்து அவமானப்பட்டு நிற்கும், உங்கள் அப்பா எவ்வளோ கஷ்டப்பட்டு நீ ஒரு டாக்டராக வரணும் அப்படின்னு அவர் பாடுபடுறாரு, அதனால் நீ அப்படி செய்யாதடா அப்படின்னு நான் தான் அவனை தடுத்து நி நிறுத்திட்டேன் அப்படின்னா. உடனே ரமேஷுக்கு என்ன சொல்கிறதுனே தெரியல. தன்னுடைய நண்பனான அந்த காந்தனை கட்டிக்கிட்டு அப்படியே அழறான். இன்னா செய்தாரை ஒருத்தல் அவர்தான நன்னயம் செய்துவிடல் என்று திருவள்ளுவர் சொல்கிறா போல காந்தன் நடந்திருக்கான். காந்தனுடைய பேர் வந்து சரித்திரத்தில் இடம்பெறும் அப்படின்னு சொல்ல முடியாது. ஆனால் ரமேஷனுடைய நெஞ்சில் நீங்காத ஓவியமாக அவனுடைய குல தெய்வமாக என்றைக்கும் வாழும் அப்படின்றது உண்மைதானே?
ரொம்பவே அழகான ஒரு கதையை நம்ம எல்லாரும் கேட்டு ரசிச்சோம். அதே மாதிரி விடுகதைக்கான பதில எல்லாரும் கண்டுபிடிச்சிங்களா? விடுகதைக்கான பதில் பனிக்கட்டி. இதே எக்ஸைட்மெண்ட்டோட நம்மளுடைய ஃபேவரட்டான அடுத்த செக்மெண்ட் அச்சமில்லை அச்சமில்லையில இன்னைக்கு நம்ம சிலம்பம் பயிற்சி தான் கத்துக்க போறோம். அதுக்காக சொல்லிக் கொடுக்க வராரு நம்மளுடைய மாஸ்டர் பவர் பாண்டியன் அவர்கள். வாங்க போய் கத்துக்கலாம்.
அச்சமில்லை அச்சமில்லை.
அச்சமில்லை அச்சமில்லை நிகழ்ச்சியின் மூலமாக உங்களை நான் சந்திக்கிறேன். இன்று பாரம்பரிய தற்காப்பு கலை சிலம்பம் அதனுடைய நுணுக்கங்களை பற்றியும் அதனுடைய சுற்றுமுறைகளை பற்றியும் இங்கே நான் உங்களுக்கு கூற வந்திருக்கிறேன். இந்த மாணவர்கள் என்னுடைய பவர்பாண்டியனாசன் சிலம்பம் ட்ரைனிங் அகாடமியுடைய மாணவர்கள். இவர்கள் இப்போது செய்கின்ற சிலம்ப சுற்றுக்களையும் சிலம்பம் சார்ந்து இருக்கிற பல்வேறு வகைகளையும் உங்களுக்கு நான் வந்து இப்போது சொல்ல போகிறேன்.
இப்போ மூன்று சுற்றுக்கள் வந்து வலது கையிலையும் இடது கையிலையும் தனித்தனியாக செஞ்சுருக்காங்க. இப்போ தனித்தனியாக இந்த செஞ்ச சுற்றுக்கள் இல்லாமல் இப்போ ரெண்டு கையிலையும் மாற்றி செய்வது எப்படி? அதாவது வந்து முதல் செஞ்ச அந்த உள்வாரலை கைமாற்று சுற்று, உள்வாரில் இந்த கை மாற்றி சுற்றுறது. இது வந்து நான் மறுபடியும் சொல்கிறேன், இது வந்து அலங்கார சிலம்பம். இந்த அலங்கார சிலம்பம் வந்து இப்போ நீங்கள் வந்து சண்டை முறைகளுக்கு வந்து இந்த அலங்கார சிலம்பம் பயன்படாது. இதை வச்சு நாம் சண்டையிடும் முறைகள் செய்ய முடியாது. ஆனால் இப்போ வந்து நாம் இந்த செய்கிற முறைகள் வந்து இந்த உடற்பயிற்சிக்காகவும் உடலுடைய தசைகள் வலுப்பெறுவதற்காகவும் நரம்புகள் வலுப்பெறுவதற்காகவும் இந்த இதை வந்து ஞாபக சக்தி அதிகம் கூடுகிற பயிற்சியாக, மன வலிமைக்கான பயிற்சியாக அலங்கார சிலம்பம் வந்து சொல்லப்படுது. அதனால் வந்து இப்போ இதில் நான்காவது சுற்று, இப்போ மூன்று சுற்றுகள் வந்து வலது கை இடது கை மாற்றி செஞ்சுருக்காங்க. இப்போ நான்காவது சுற்று உள்வாரல் கைமாற்று செய்ய போகிறாங்க. Fourth rotation start. உள்வாரல் கைமாற்று சுற்று, இடதுகை வலதுகை, இடதுகை வலதுகை, இதில் கை மாற்றி மாற்றி அவங்க சுற்றுக்களை செய்கிறது. இப்போ இந்த மாதிரி ஒன்று செய்யும்போது உங்களுக்கு வந்து ஒரு தியான பயிற்சி மாதிரி, மெடிடேஷன் மாதிரி இந்த பயிற்சி ரொம்ப உதவியாக இருக்கும். ஏன்னா இந்த கைகள் இப்படி மாற்றும் போது கொஞ்சம் கவனம் வெளியில் வச்சிங்கன்னா கம்பு கையிலேருந்து கீழே விழும். அப்போ கீழே விழாமல் சுற்றணும் அப்படின்னும் போது இந்த கம்பு கீழே விழாமல் சுற்றினா கவனம் முழுக்க வந்து இந்த கம்பும் கையும் நம்முடைய சிந்தனை முழுக்க இதுக்குள்ளேயே தான் இருக்கும். அப்போ சிலம்பம் சுற்று முறைகளில் அலங்கார சிலம்பம் என்பது பார்த்திங்கன்னா முழுக்க முழுக்க உங்களுடைய மைண்டு, அதாவது மனம் சார்ந்திருக்கு. அதாவது mind fitness, body fitness, mind fitness and self defence எல்லாமே பார்த்தீங்கன்னா ஒரு கலைக்குள்ளே இருக்கா அப்படின்னா இந்த சிலம்பக்கலை வந்து அது கடல் போன்றது. நிறைய சொல்லிக்கிட்டே போகலாம். இன்று உங்களுக்கு பயிற்சி முறைகளை ஏன் சொல்லிக்கிட்டே இருக்கேன்னா, இந்த பயிற்சி முறை என்பது உங்களுக்கு அடிப்படையான பயிற்சிகள். ஸ்டாப். இப்போ நான்காவது சுற்று இதில் சுற்றிருக்காங்க. ஒற்றை கம்பு ஒற்றை கை நடுபிடி. இப்போ இதில் வந்து ஐந்தாவது சுற்று உள்வெளி வாரல் கைமாற்று சுற்று. ஐந்தாவது சுற்று ஸ்டார்ட். பார்த்தீங்கன்னா தெரியும், உள்வெளி வாரல வலது கையிலையும் இடது கையிலையும் மாற்றி மாற்றி செய்கிறாங்க. இந்த வலது கை இடது கையில் மாற்றி செய்யும்போது ரொம்ப கவனமாக அந்த கையை மாற்றி செய்யும்போது கரெக்டாக அதை கேட்ச் பண்ணணும், பிடிக்கணும். இந்த பிடி மாறிச்சு அப்படின்னு சொன்னால் உங்களுக்கு என்ன ஆகும்? கம்பு கீழே விழும். கம்பு கீழே விழாமல் சுற்றணும் அப்படின்றது ஒரு பயிற்சி. இது இந்த பயிற்சி வந்து மெடிடேஷன், தியானம் பண்ணுற மாதிரி. கொஞ்சம் மனசு வந்து கொஞ்சம் வெளியே சிந்தனைகள் போச்சு அப்படின்னாலே இந்த கம்பு கீழே விழும். அதனால் இந்த பயிற்சி வந்து ரொம்ப முக்கியம். அலங்கார சிலம்பம் என்பது உங்கள் மனம் சார்ந்தது, உங்கள் மனதை வலுப்படுத்துகிற பயிற்சியாக இந்த அலங்கார சிலம்பம் பயிற்சி உண்டு. இப்போ இவ்வளோ நேரம் நீங்கள் பார்த்தீங்கன்னா ஒற்றை கம்பு, ரெட்டை கைப்பிடி, இப்போ நடுப்பிடி, இதுலேயும் வந்து அஞ்சு சுற்றுக்கள் அஞ்சு சுற்றுக்கள் நிலையில் நின்று செஞ்சுருக்காங்க. இப்போ நிலையில் சுற்றுகள் நிறைய இருக்குது. இருந்தாலும் அடிப்படையான சிலம்பம் கற்றுக்கொள் கற்றுக்கொள்வதற்கான இந்த பயிற்சி முறைகள் வந்து மிகவும் உங்களுக்கு வந்து பயனுள்ளதாக இருக்கும். இப்போ இந்த ரெண்டு வகையான சிலம்பத்துக்கும் அலங்கார சுற்றுக்கும் ஒரு ஐந்து சுற்றுக்களும் மேலும் நம்ம வந்து பல பயிற்சிகளை பார்க்க போகிறோம். ஸ்டாப்.
வா, ஒரு பவர்ஃபுல்லான தற்காப்பு கலை தான் இப்போ நம்ம எல்லாருமே கத்துக்கிட்டு வந்திருக்கோம் இல்லைங்களா? இப்போ ஃபைனலா ஒரே ஒரு விடுகதை. என்ன கேள்வின்னு பாத்தீங்கன்னா, குண்டு மொழி ராஜாவுக்கு குடலெல்லாம் பற்கள், அது என்ன அப்படின்னு நீங்க யோசிச்சுக்கிட்டே இருக்கிறதுக்குள்ள நன்னெறி நம்ம அடுத்த செக்மெண்ட்ல நம்ம புக்ஸ் படிக்கிறதோட இம்பார்ட்டன்ஸ் என்ன அப்படிங்கறத ஒரு சூப்பரான பெர்ஃபார்மன்ஸ்ல பார்த்துட்டு வந்துடலாம் வாங்க.
நன்னெறி.
அவுஷி, நீ வந்து புக்ஸ் படிக்கலையா? ஃபோன் பார்த்துருக்க?
இங்கே இப்போ நிறைய புக்ஸ் இருக்கு. அட போங்கப்பா, புக்ஸ் எல்லாம் போரிங், கேம் தான் ஜாலி.
நீ திங்க் பண்ணி பாரு, நீ புக்கு திறந்தாலே அது மேஜிக் டோர் மாதிரி உன்னை வேறு உலகத்துக்கே கூட்டு போயிடும். ஃபார் எக்ஸாம்பிள், நீ வந்து டைனோசர் புக்கை திறந்து பாரு, நீ வேறு உலகத்துக்கே போயிடுவ.
அப்போ நான் டைனோசர் குட்டியை தொட்டு பார்க்கலாமா?
ஆமாம், அதுதான் பவர் ஆஃப் ரீடிங். நம்மளை ரொம்ப ஹாப்பி ஆக்கிடும். சரி, இப்போ நம்ம ஒரு கேம் விளையாடலாம்.
ம்
நான் உனக்கு க்ளூ சொல்லேன், நீ அது என்ன புக்குன்னு கண்டுபிடிக்கணும்.
ம்
ஒரு பையன் ஒரு மேஜிக் வாண்ட் வச்சிருப்பான், இங்கே நெத்தியில் தழும்பு இருக்கும். அது என்ன புக் சொல்லி பார்ப்போம்.
Harry Potter.
Very good, correct. இப்போ வந்து ஒரு பொண்ணு இருப்பா, ஒரு வண்டர்லேண்டுக்கு போவா, அங்கே வந்து ராபர்ட் கூட தான் பேசுவா. அது என்ன புக் சொல்லி பார்ப்போம்.
Alice in Wonderland.
சூப்பராக சொல்லிட்டு குட். இப்போ வந்து நான் நெக்ஸ்ட் கொஷின் கேட்க போகிறேன். ஒரு பொண்ணு நீட்டாக முடி வச்சிருப்பா, அது என்ன புக் சொல்லு?
Rapunzel.
Very good, பாத்தியா, புக்ஸ் எல்லாம் சூப்பர் ஃபன்.
Super. இல்லை, ரீடிங்னா ரொம்ப போரிங்காக இருக்கும், லாங் லாங் பேஜஸ்.
ஆ, அப்போ நான் உனக்கு ஒரு ஐடியா சொல்லுவா. டெய்லி டென் டென் மினிட்ஸ் மட்டும் புக் படி.
புக்ஸ் படிக்கிறதுனால என்ன யூஸு?
புக்ஸ் படித்தா நம்ம நிறைய வார்த்தைகள் கற்றுப்போம், நல்லா எழுதுவேன், அப்புறம் வந்து இமேஜினேஷன் ஸ்ட்ராங் ஆகும், அப்புறம் வந்து எக்ஸாமில் ஃபஸ்ட்டு ரேங்க் வாங்கலாம்.
என்னது டாப் ரேங்கா? அப்போ நான் இனிமேல் டெய்லி படிக்கிறேன்.
கிரேட் லீடர்ஸ் எல்லாம் நிறைய புக்ஸ் படிப்பாங்க.
அப்போ நான் இனிமேல் கிரேட் ஹவுஸ் ஆகணும்னா நல்லா படிக்கணுமா?
ஆமாம்,
அதுவும் இல்லாமல் லைப்ரரிக்கு வந்து என்ஜாய் பண்ணுறேன்.
Very good. Good புக்ஸ்லாம் போரிங் இல்லை, அது நம்ம பெஸ்ட் ஃப்ரெண்ட்.
ம்
ஒரு குட் ஃப்ரெண்ட் நம்மளை விட்டு போயிடலாம், ஆனால் நம்மளோட குட் புக் விட்டு போகாது.
ம்
குட்டீஸ் டெய்லியும் டென் மினிட்ஸ் மட்டும் புக்கை படிங்க, அது உங்களை ஹீரோவாக ஆக்கிடும்.
Games give fun for minutes, but books give wisdom for life.
Read books, grow smart, stay happy.
Wow, amazing. Book படிக்கிறது எவ்வளோ ஒரு அழகான இம்பார்ட்டண்ட்டான ஒரு குட் ஹேபிட் அப்படிங்கிறத இன்னைக்கு நம்ம எல்லாருமே கற்றுக்கிட்ட மாதிரி நிறைய நல்ல விஷயங்களை இன்னைக்கு நம்ம கற்றுக்கிட்டோம். அதே மாதிரி இதுக்கு முன்னாடி நான் கேட்ட விடுகதையோட பதில் மாதுளை. ஆமாங்க, இன்னைக்கு நம்ம கற்றுக்கிட்ட எல்லா நல்ல விஷயங்களும் பார்த்தீங்கன்னா ஒரு சின்ன ரீகேப் மாதிரி பண்ணோம்னா செந்தமிழ் நாடெனும் போதினிலேங்கிற ஒரு அழகான பாடல் நம்ம தெரிஞ்சுக்கிட்டோம். அதுக்கப்புறமா வந்து இன்னா செய்யாமைங்கிற அதிகாரத்துலேருந்து ஒரு பண்பு கதை, புத்தகம் படிக்கிறதோட மகிமை, சிலம்பம் போன்ற நிறைய விஷயங்களை இன்னைக்கு நம்ம கத்துக்கிட்ட மாதிரி இன்னும் எக்ஸைட்டிங்கான விஷயங்களோட அடுத்த எபிசோட்ல உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது நான் பவித்ரா ராஜசேகரன். பாய் குட்டீஸ்.